ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்துல கண்டென்ட் ஸ்கிரீன் பிளேன்னு ஒன்று டைரக்டர் எழுதவே இல்லை. சும்மா ஒரு எம்டி ஸ்கிரிப்ட் ஃபைல் வச்சுட்டு ஷூட்டிங் போயிருக்காங்க. கேமராமேனை வச்சு சும்மா சூப்பரா ஷூட் பண்ணி ஸ்டண்ட் கொரியோகிராஃபர்களை வச்சு இஷ்டத்துக்கு நிறைய ஃபைட் சீன்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அனிருத்தை வச்சு மியூசிக் போட வச்சுட்டு பேட்ட படத்துல இருந்து மறுபடியும் எந்திரிச்சு வந்த ரஜினியோட ஜோலியை முடிச்சது மட்டும் இல்லாம ஒரேடிய சிவகார்த்திகேயன் ஜோலியை மட்டும் இல்லாம இப்ப நம்ம ஜோலியை முடிச்சு வச்சுட்டாரு. படம் எடுக்க வரலையா, கண்டென்ட் எழுத வரலையா, வீட்டுல உட்காந்து ரெஸ்ட் எடுக்கணும். அதை விட்டுட்டு படம் எடுக்கிறேன்னு 300 ரூபாய் பணம் கொடுத்து படம் பார்க்க வர ஆடியன்ஸ் உயிர் எடுக்க கூடாது. படத்துல ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக். அதை மட்டும் சொன்னா இந்த ரிவ்யூ மட்டும் இன்னும் 2-3 பார்ட் போகும். இந்த மாதிரி மசாலா படங்களுக்கு லாஜிக் மிஸ்டேக்கள் பார்க்க கூடாதுதான். பார்த்தா படத்தை என்ஜாய் பண்ண முடியாது. எத்தனை லாஜிக் மிஸ்டேக்கள் ஒரு படத்துல இருந்தாலும் அதை நம்ம ஸ்கிரீன்ல பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடாது, நமக்கு தோணக்கூடாது. படம் பார்த்து 2-3 வாரம் கழிச்சு ஓடிடியில வரும்போது தான் அதை நம்ம ஸ்லோவா ஓட்டி ஓட்டி பார்க்கும்போது தான் இந்த படத்துல இவ்வளவு லாஜிக் மிஸ்டேக்கள் இருக்கா, இந்த படத்துக்காக தான் நம்ம 300 ரூபாய் செலவழிச்சு தியேட்டர்ல போய் பார்த்தோமான்னு நம்ம மண்டையால அடிச்சு யோசிக்க வைக்கணும். வடிவேலு சொல்லுவார்ல, நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும். அந்த கலை இன்னும் ஏஆர் முருகன் வரவே இல்லை. அடுத்து நான் பார்த்த பெரிய மிஸ்டேக் இந்த படத்தோட ஒர்ஸ்ட் கேரக்டர் ஸ்கெச்சிங். நாயகி சிகாவுடைய டெலியூஷனல் டிசார்டர் குறைஞ்சு போனதுனால தான் அவரை விட்டு பிரிஞ்சு போனேன்னு சொல்றாங்க. அதை நேரடியாக சிகாட்ட சொல்லியிருக்கலாமே, நான் உன்னை லவ் பண்றதே உன்னுடைய ஆக்ரோஷமான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக தானே, நீ மறுபடியும் 10 பேர் மண்டையை உடைக்கணும்டா, நீ அந்த பாட்டியை சதக் சதக்குன்னு கத்தியால குத்தி ரத்த வெள்ளத்துல கிடந்த அந்த ரவுடியை நீ கொண்டுட்டு ஜெயிலுக்கு போகணும்டா, உனக்காக நான் 20 வருஷம் ஆனாலும் காத்திருப்பேன்னு அவரை மோட்டிவேட் பண்ணிருக்கலாமே. அப்படி பண்ணியிருந்தா சிகா அப்படி செத்து செத்து விளையாடி இருக்க மாட்டாரு. நிறைய மொக்கை ஜோக்குகளா சொல்லி கிரிஞ்சு பண்ணி நம்மளையும் சாகடிச்சிருக்க மாட்டாரு. உடனே சிகா மறுபடியும் மனசு மாறி படத்துல கேரக்டர்ஸ் மட்டும் இல்லாம படம் பார்க்குற ஆடியன்ஸ் நம்ம கழுத்துல இருந்து ரத்தம் வந்தா கூட அதை பார்த்து துடிச்சு போய் ஸ்கிரீனை விட்டு தாண்டி குதிச்சு ஓடி வந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக படத்தை ப்ரொஜெக்ட் பண்றதை நிப்பாட்ட சொல்லி ப்ரொஜெக்டர் ஆபரேட்டர் கூட சண்டை போட்டு அழுதுருப்பாரு. படமும் இடைவேளையோடு முடிஞ்சிருக்கும், நம்மளும் எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு ஓடி இருக்கலாம். அதை விட ரொம்ப முக்கியமான மிஸ்டேக், சிகா மாலதிக்காக காப்பாத்தணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேங்கிறாரு, வெறித்தனமா சண்டை போடுறாரு. ஆனா இவரையும் மாலதியும் ஆபீஸ்ல பாதுகாக்கிற NIA team members எல்லாரையும் சபீருடைய ஆட்கள் கொண்டு இருக்காங்க. சில ரத்த வெள்ளத்துல உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்த்து கொஞ்சம் கூட கவலைப்படாம மாலதி மாலதின்னு வெறி பிடிச்ச மாதிரி புலம்பிட்டு இருக்காரு சிகா. இது என்ன கேரக்டர் ஸ்கெட்சிங்னே தெரியல. முதல் பாதியில கண்டென்ட்டே இல்லாதனாலதான் சிவகார்த்திகேயனோட கிரிஞ்சான காமெடியில முக்கால் மணி நேரத்துக்கு நீட்டி நம்ம பொறுமையை சோதிச்சிருக்காரு AR Murugan Nolan. இடைவேளையிலேயே வித்யுத்தை போட்டு தள்ளி இருந்தா படமும் முடிஞ்சிருக்கும். அதை விட்டு சிகாவை வச்சு வித்யுத்தை காப்பாத்துறேன்னு கிளைமாக்ஸ் வரைக்கும் ரோல் கேப் துப்பாக்கி வச்சு விளையாடுறேன்னு நம்ம உயிரோட விளையாடி இருக்காங்க. நம்மளாவது கொஞ்சம் சுதாரிச்சு இடைவேளையோட ஓடி இருக்கணும். இவங்க கஷ்டப்பட்டு இல்லீகலா 5 கண்டெய்னர்ல கொண்டு வர தீபாவளி துப்பாக்கிகள் கடைசியில எத்தனை ரோல் கேப் போட்டாலும் வெடிக்க மாட்டேங்குது. அப்ப இது தீபாவளி துப்பாக்கியா இல்ல தண்ணி துப்பாக்கியான்னு தெரியல. படத்துல இதுக்கு மேல மைனஸ் பாயிண்ட்கள் சொல்ல என்னால முடியல, தலை வலிக்குது.